அனைவருக்கும் வணக்கம். நாம் போகமாமுனிவர் அருளி செய்த சத்த காண்டம் என்கிற ஏழாயிரம் பாடல்களை கொண்ட நூல் தொகுப்பிலிருந்து பாடல்களை பார்க்கிறோம். இன்றைய பதிவிலே முப்பாழ், அன்னை பராசக்தி என்று அழைக்கப்படக்கூடியவளின் தன்மை ஆகியவை பற்றி போகமாமுனிவர் குறிப்பிடக்கூடிய இரண்டு பாடல்களை பார்க்க இருக்கிறோம். நிற்பார்கள் பறை மேலே முப்பாழ் கேழு, நீங்கி ஒன்று வெளிப்பாழாம் அதற்கு மேலே, ஒற்பார்கள் வெளி ஒளிப்பாழாய் நிற்கும் பாராய், உயர்ந்து மேல் அதை தாண்டி உரைக்க கேளு, விற்பான வெளி ஒளிப்பாழ் விரைந்து பாரு, மிகு மூன்று வரை தாண்ட உன் மனைத்தாய், தற்பான மொழியுடையாள் தமரின் வாசல் தனிப்பரந்தான் போதமதாய் நிற்பாள் பாரே. யோக சாதனம் பழகும்போது சந்திரகலை சூரியகலை ஆகியவை சரியாக ஒருங்கிணைந்து சுழுமுனை மையத்திலே முதலாவதாக ஒடுக்கம் பெறுகின்றன. அதற்கு அடுத்தபடியாக மனம் மெல்ல மெல்ல ஜீவனை நோக்கி நகர ஆரம்பிக்கிறது. இப்படியாக மனம் நகர ஆரம்பிக்கும் போது மூன்று நிலைகளை கடக்க வேண்டியிருக்கிறது. இந்த மூன்று நிலைகளை மூன்று பாழ் என்று போகமாமுனிவர் குறிப்பிடுகிறார். அந்த மூன்று எவை என்றால், வெளிப்பாழ், ஒளிப்பாழ், வெளி ஒளிப்பாழ் என்பதாக மூன்று பாழ் இதை பற்றி குறிப்பிடுகிறார். இது ஏதோ புதுமையான வார்த்தைகள் அல்ல. முதலாவதாக யோக சாதனம் பழகுபவன் மனதை சுழுமுனை மையத்திலே நிலைநிறுத்தும் போது சுழுமுனை மையத்தை கடந்து சற்று மேலே மனமாகப்பட்டது சிரசிற்குள்ளே பயணிக்கும் போது முதலாவதாக எந்த விதமான ஒன்றும் இல்லாதபடியாக ஒரே இருளாக இருக்கும். எந்த விதமான உணர்வும் இல்லாமல் மனம் என்பது அசைவற்று போய் ஒரு இருளான ஒரு நிலையிலே, ஒரு மயக்கமான ஒரு நிலையிலே, ஒரு குழப்பமான ஒரு நிலையிலே மனம் தயங்கி நின்றிருக்கும். இந்த இடத்தை வெளிப்பாழ் என்று போகமுனிவர் குறிப்பிடுகிறார். அதற்கு அடுத்தபடியாக இருளாக இருந்த அந்த நிலை மாறி மெல்ல மெல்ல ஒரு மெல்லிய பிரகாசம் என்பது தோன்ற ஆரம்பிக்கும். இந்த இடத்தை ஒளிப்பாழ் என்று போகமுனிவர் குறிப்பிடுகிறார்.
இந்த நிலை ஏற்பட்டான பிறகு இன்னும் சற்று மனமாகப்பட்டது மேலே நகரும் போது வெளி ஒளிப்பாழ் என்கிற நிலையை எட்டுகிறது. முதலிலே இருள், அதன் பிறகு மெல்லிய பிரகாசம், அதன் பிறகு மறுபடியும் ஒரு இருளான இடம். ஆனால் அந்த இடத்திலே இருளோடு கூட கலந்த ஒரு பிரகாசம். இதை நாம் நடைமுறை வாழ்க்கையிலே பார்ப்பதோடு ஒப்பிட்டு பார்ப்பதென்றால், வெளிப்பாழ் என்பது ஒரு அமாவாசை நாளிலே மேகம் மூடியிருக்க நட்சத்திரங்களின் ஒளியும் கூட இல்லாத நிலையிலே இந்த பூமியிலே நாம் பார்க்கக்கூடிய கருமையான இருள் என்பதை ஒப்பிட்டு பார்க்கலாம். அதன் பிறகு மெல்லிய ஒளி என்பது பௌர்ணமி வெளிச்சத்திலே இந்த பிரபஞ்சத்தை நாம் பார்க்கும்போது தெரியக்கூடிய அந்த மெல்லிய பிரகாசத்தோடு ஒப்பிட்டு பார்க்கலாம். ஆனால் மூன்றாவதாக இருக்கக்கூடிய வெளி ஒளிப்பாழ் என்பது நல்ல கோடை காலத்திலே பௌர்ணமி நாளிலே நிலவின் ஒளியோடு கூட கதிரவன் கோடையின் காரணமாக மறுபுறம் மறைந்திருந்தாலும் கூட அதனுடைய வெளிச்சம் வெப்பம் என்பது சற்று இருந்து கொண்டே இருக்கும்படியான ஒரு காலம். நிலவின் ஒளி, நட்சத்திரங்களின் ஒளி இவை எல்லாமே சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு பிரகாசம். இது போன்றதொரு நிலையை மனம் அனுபவிக்கிறது. இந்த நிலையையே வெளி ஒளிப்பாழ் என்று குறிப்பிடுகிறார். யோக சாதனம் பழகும் போது ஆரம்பத்திலே மனம் சுழுமுனையை கடக்கும் போது எந்த ஒன்றும் தெரியாமல் ஒரு மயக்கமான ஒரு இருளான நிலை இருக்கும். இதை பற்றி ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் சொல்லும் போது, மூலாதாரம் என்கிற நிலையை மனம் எட்டும் போது முதலிலே எதுவுமே தோன்றாமல் ஒரு வா ஒரு மாதிரியான திகைப்பாக இருளாக இருக்கும் என்று குறித்திருந்தார்கள். அது போன்றதொரு கருத்தையே இங்கே போகமாமுனிவர் குறிப்பதை நாம் பார்க்க முடியும். இப்படியாக இந்த மூன்று பாழ் என்பதை கடந்து மனம் இன்னமும் சற்று மேலே செல்கிறது. அப்படி சென்று பார்க்கும்போதுதான் ஜீவசக்தியாகிய வாயுவின் உண்மையான தத்துவம் என்ன என்பது நமக்கு புரிய வருகிறது. இந்த நிலையை நாம் காண்பதற்கு தமர்வாசல் என்று சொல்லக்கூடிய சுழுமுனை வாசலை கடந்தாக வேண்டியிருக்கிறது. அப்படி இந்த மூன்று வரையும் தாண்டும் போது உன் மனைத்தாய், உன் மனை என்பது உன்னுடைய தேகம், இந்த தேகத்தை காத்து ரட்சித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயு என்று சொல்லக்கூடிய அன்னை பராசக்தி எப்படி இருப்பாள் என்பது அப்பொழுதுதான் நமக்கு தெரிய வருகிறது. அந்த பராசக்திக்கு பறை என்று பெயர் கொடுக்கிறார். பறை என்பது பெண்பால், பரன் என்பது ஆண்பால். ஜீவசக்தியாகிய வாயுவை சரியாக உணர்ந்து கொள்ளக்கூடிய பக்குவம் என்பது அப்பொழுது மனதிற்கு ஏற்படுகிறது.
போதமது தான் என்றும் அவட்கே பேராம், பேரான அகண்டம் என்று அவட்கே பேராம். சேதம் என்றது அவள் அடுக்க அவளே போதம், சேர்ந்த அணுகில் தமர்க்குள்ளே சேரலாகும். ஆதம் அது கண்டவர்கள் கண்ட வீடு, ஆதியில்லை அந்தமில்லை அறியப் போகார். நேதமது போதமது எண்ணலாகும், நேரரிது மனக்குரங்கு நேரொட்டாதே. ஆனால் இந்த அனுபவங்களை எல்லாம் சுலபமாக நாம் அடைந்துவிட முடியுமா என்றால் முடியாது. அதற்கு தடைக்கல்லாக மனக்குரங்கு நின்று கொண்டிருக்கும். அவ்வளவு சுலபத்திலே இந்த மனக்குரங்கானது சுழுமுனை மையத்திலே நுழைந்து மேலே செல்லக்கூடிய காரியத்தை செய்யாது. இது நடக்க வேண்டும் என்றால் கர்மவினை என்பது தீர்ந்திருக்க வேண்டும். முந்தைய பிறவிகளிலே செய்திருந்த கர்மவினைகள், இந்த பிறவியிலே தெரிந்தும் தெரியாமலும் செய்திருந்த கர்மவினைகள் ஆகிய இவை எல்லாவற்றையுமே அனுபவித்து தொலைத்திருக்க வேண்டும். இவை அனுபவித்து தொலைக்கப்பட்டிருந்தால் மட்டுமே மனக்குரங்கு ஒடுக்கம் பெற்று தமர்வாசலாகிய சுழுமுனை வாசலை கடந்து ஜீவனை நோக்கி பயணப்படும். அப்படி செல்லக்கூடிய அந்த இடத்திற்கு அகண்டம் என்று பெயர். ஆகாயத்திலே கிரகங்கள் நட்சத்திரங்கள் தோன்றக்கூடிய மண்டலத்தை கடந்து இன்னும் செல்லும் போது நட்சத்திரங்கள் எதுவுமே இல்லாத பால்வெளி மண்டலம் என்று சொல்லக்கூடிய வெட்டவெளியாகிய ஒரு ஆகாயத்திற்கு செல்லக்கூடிய நிலை ஏற்படும். அதையும் கடந்து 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 செல்லும் போதுதான் மேலும் மேலும் இவையெல்லாம் கடந்த மற்றும் ஒரு இடம் இருக்கிறது, ஒரு பிரகாசம் இருக்கிறது. அந்த பிரகாசமே பராபரம் என்று சொல்லக்கூடிய சகலத்திற்கும் ஆதியாக இருக்கக்கூடிய தெய்வசக்தி என்கிற ஆற்றலாக இருக்கிறது. அந்த இடத்தை சென்று சேர்வதற்கு அன்னை என்று சொல்லக்கூடிய நம் உடலுக்குள்ளே நம்மை இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயுவின் உதவி தேவைப்படுகிறது. அந்த தாய்க்கு போதம் என்று பெயர் கொடுக்கிறார் போகமுனிவர். அவருடைய பெயர் போதம். போதம் என்பது எது? நாம் சென்று அடையக்கூடிய பக்குவ நிலைக்கு போதம் என்று பெயர். அந்த பக்குவ நிலைக்கு அன்னை பராசக்தி என்று உருவகமாக ஒரு பெயர் கொடுத்திருக்கிறார். அவளை அணுகி அவளுடைய உதவியோடுதான் தமர்வாசலை கடந்து சிரசிற்குள்ளே இருக்கக்கூடிய ஜீவனை சென்றடைய முடியும். தாய் இல்லாமல் தந்தை இல்லை. சக்தியை அறிந்தான பிறகுதான் சக்தியின் பிறப்பிடமாகிய ஜீவனை அறிய முடியும். தற்சமயம் சக்தியை அறிய முடியாதபடியாக தடுத்து நிற்பது புலன்கள் வழியாக சென்று இந்த உலக பந்தத்திற்குள்ளாகவே நம்மை மூழ்கச் செய்து கொண்டிருக்கக்கூடிய மனக்குரங்கு.
அந்த மனக்குரங்கு என்பதை தாண்டினால்தான் ஆதி இல்லை அந்தமில்லை என்று சொல்லப்படக்கூடிய ஆகாய வழியாகிய பரவெளியை சென்றடைய முடியும். அந்த பரவெளியை சென்றடைவதற்கும் ஜீவசக்தியாகிய வாயு என்பது உடல் முழுவதும் பரவி கிடந்து நம்மை இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயு என்பது ஒடுக்கம் பெற்று சுழுமுனை மையத்திலே நிலை நின்று அதன் பிறகு அது மேல் நோக்கி பயணப்பட்டு ஜீவனுக்குள்ளே கலக்க வேண்டும். இந்த காரியம் நடந்தால்தான் ஒரு யோகி வென்றவனாகிறான். ஆனால் இது நடக்க முடியாதபடியாக மனக்குரங்கு தடையாக இருக்கிறது. மனக்குரங்கை எவ்வாறாக அடக்குவது? அதுவும் குருமார்கள் கையில் தான் இருக்கிறது. சித்த குருமார்கள் மாத்திரமே அதற்கு நமக்கு வழிகாட்ட முடியும். இந்த உண்மையைத்தான் போகமுனிவருடைய இரண்டு பாடல்கள் இன்று நமக்கு சொல்லுகின்றன. நல்லது சகோதர சகோதரிகளே, மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.